அப்புறம் பாருங்க தமிழர் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் பரப்புரையில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்று நாடு முழுக்க குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் எந்த ஒரு மாநிலத்திற்கும் குடியரசு தினத்தை கொண்டாடுகிற தகுதி இருக்கோ இல்லையோ தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் குடியரசு தினத்தை கொண்டாடுகிற கையில சுடுக்க என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடக்கிறது இந்தியாவில் அதிகமான சாலை விபத்துகள் நடந்திருக்கிறது என்ற புள்ளிவரத்தை பற்றி பேசுகிற பொழுது நாட்டினுடைய சாலை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி பேசுகிறார் நாடு முழுக்க ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் சாலை விபத்துகள் நடந்திருக்கிறது அதிலே அதிகமாக தமிழ்நாட்டில்தான் அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி அஞ்சு சாலை விபத்துகள் நடந்திருக்கிறது அந்த அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி அஞ்சு சாலை விபத்துகளில் பதினெட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு பேர் மரணம் அடைந்திருக்கார்கள் அந்த பதினெட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு பேரில் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் பேர் மதுவால் குடித்து மது குடித்து சாலை விபத்திலே மரணம் அடைந்திருக்கிறார் என்று சொல்றார் நான் பொய் சொல்லல நான் கருணாநிதி மகன் கிடையாது நான் ராமசாமி பேரன் கிடையாது நான் பிரபாகரன் பிள்ளை சீமான் தம்பி வேணா நிதின் கட்கரி சொன்னது ஆவணமாக இருக்கிறது மாநில குற்ற ஆவண காப்பகம் தமிழ்நாடு அரசு புள்ளி ஓரம் மாநில ஆவண காப்பகம் என்ன சொல்றது அப்படின்னா அதே நிதின் கட்கரி சொன்னதே மாநில குற்ற ஆவண காப்பகம் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல கிட்டத்தட்ட நாடு முழுக்க நடந்த சாலை விபத்துகளில் பதினெட்டாயிரத்தி எழுபத்தி நாலு பேர் தமிழ்நாட்டில் மட்டும் மரணம் அடைந்திருக்கிறார்கள் அதில் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறு பேர் இந்த மது குடித்து சாராயம் குடித்து இந்த இந்த டாஸ்மாக் சனியன்ல சரக்கு வாங்கி குடித்து இறந்திருக்கிறான் பொங்கலுக்கு மட்டும் எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடிக்கு வருமானம் அதனால் குடியால் வரக்கூடிய வருமானத்தை கொண்ட நடக்கிற இந்த அரசுக்கு குடியரசு கொண்டாடுகிற எல்லா தகுதியும் இருக்கிறது வேற யாருக்கும் இல்லை தான் மதுக்கடையை ஒழிப்பதற்காக கள்ளுக்கடையை ஒழிப்பதற்காக தென்னை மரங்களை தாத்தா வெட்டி அட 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 எவனாவது அழகழகா வளர்த்த பிள்ளைய அவன் தவறு செய்யறான்னு வெட்டி கொள்ளுவானா பிரித்தான் பாப்பான் கல்லுக்கடை எதிர்க்கிறோம்னா கல்லுக்கடையை மூடணும் கல்லுக்கடையை அடிச்சு உடைக்கணும் அதை விட்டு தென்னை மரத்தை வெட்டி வீசுவனா இந்த ஒரு வடிவேல் படத்துல யானையை வச்சு என்ன பண்ணலாம் யானையை வச்சு பிச்சை எடுக்கலாம் யானைக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் பிச்சை பிச்சை குவாலிட்டி அது மாதிரி தென்னையில இருந்து இளநீ வரும் தென்னையில இருந்து தேங்காய் வரும் தேங்காய்ல இருந்து தேங்காய் என்ன வரும் மட்டை வரும் எத்தனையோ நற்பண்புகள் இருக்கு ஆனா இவன் பார்வை போறான் கல்லுல போயிருக்குன்னா அவன் பார்வை கூறுட்டு பார்வை திருட்டு பார்வை திராவிட பார்வை நான் பொதுவா சொல்றேன் யாரு தென்னை மரத்தை வெட்டினாங்களோ அவங்களை சொல்றேன் நான் எதுக்காக சொல்றேனோ அதுக்காக சொல்றேன் பொதுவா சொல்றேன் அப்போ இந்த தென்னமரங்களை யாரோ ஒருத்தர் வெட்டி வீசினார் சொல்லி தமிழ்நாடு முழுக்க பல பேர் தென்னமரத்தை பனை மரத்தை வெட்டிருக்கிறான் நம் பாட்டனும் தாத்தனும் கல்லு குடிச்சான் கல்லு குடிச்சு பதினாலு பிள்ளை பத்தான் இன்னைக்கு இந்த கோட்டை குடிச்சு ஒத்த பிள்ளை பக்க வழி இல்லாம போயிட்டான் என்ன காரணம் இவை இந்த கல்லுக்கடைக்கு தடையை போட்டு தென்னை மரத்தை வெட்டி வீசி பனைமரத்தை வெட்டி வீசி எத்தனை பனைமரம் பாரதி பார்த்தான் முப்பது கோடி பனைமரம் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் இன்னைக்கு ஒரு கோடி கூட தமிழ்நாட்டில் இல்லை கிட்டத்தட்ட முப்பத்ரெண்டு வகையான பனை மரங்கள் தமிழ்நாட்டில் இருந்தது ஆண்பனை பெண்மனை குந்தப்பனை தாளிப்பனை குமுதிப்பனை சாற்றுப்பனை ஈளம்பனை ஈச்சப்பனை குண்டு பனை அலாமனை கொண்டைப்பனை ஏதிலிப்பனை ஏசு பனை காட்டுப் பனை கதளிப்பனை வணியப்பனை நிலப்பனை சன்னப்பனை அழகுப்பனை வாதப்பனை என்று முப்பத்தி நாலு வகையான பனை மரங்கள் இருந்தது இன்றைக்கு இருக்கிறதா இல்ல காரணம் யாரு காரணம் யாரு இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மரியாதைக்குரிய தூத்துக்குடிய பாராளுமன்ற உறுப்பினர் திமுக இருப்பதிலே ஆகச்சிறந்த அறிவாளிகள் ஒருத்தங்க சொன்ன கோச்சுக்கோங்க ஆகச்சிறந்த அறிவாளிகள் திமுக இருக்கிறது அறிவாளி அவங்க சொல்றாங்க அக்கா கடிமொழி தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கலைஞர் அரசு அமைந்தால் திராவிட மாடல் அரசு அமைந்தால் பெரியார் அரசு அமைந்தால் அண்ணா அரசு அமைந்தால் நாங்கள் மதுக்கடைகளை போடுவோம் அக்கா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலா அதனால வெக்க விட்டு போகலங்கிற மாதிரி சொன்னீங்களே அக்கா என்ன ஆட்சி உங்க வாக்குறுதி திமுக தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை சொன்னீங்களே என்ன ஆட்சி இப்போ காலையில பன்னெண்டு மணி இருந்து பத்து மணி வரைக்கும் கடை இவரு இரவு பத்து மணிக்கு டிவியை திறந்தா சேலம் சிவராஜ் தாத்தா பேசுற மாதிரி பேர பசங்களா நீ தமிழ்நாட்டு பேர பசங்களா நீ விட்டுருக்கடா வேணாம்டா மதுவை குடிக்காதீங்க ஆகாத போகாதீங்க அப்படின்னு இவரு அட்வைஸ் அட்வைஸ் பண்ணிட்டு காலையில கட்டிக்கு இவரே ஓத்து கொடுக்குறாப்ல ஆம்லெட்ட முட்டை பொரியலா பொடி மாசா அப்படி காலையில கட்டிங்கி சரக்கு இவரே காம்பினேஷன் டாஸ்மாக் பார் நடத்துறோம் போல திமுக ஒன்றை செயலாளர் மாவட்ட செயலாளர் டாஸ்மாக் பார் ஏழு நடத்துறோம் போல திமுக கட்சிக்காரன் ஆனா மாலை பத்து மணிக்கு டிவி திறந்த ஐயா ஸ்டாலின் போதையின் பாதையில் போகாதீர்கள் சடையை திறந்து வச்சா போதையின் பாதையில போகாம அப்புறம் கோபாலபுரம் பாதையில போவான் இதை கேட்டா எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எப்படிப்பட்ட ஆட்சி நல்லா ஆச்சு தானே நல்ல ஆட்சி தானங்க கொடுக்குறீங்க நான் ஒத்துக்கிறேன் நல்லா ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பாட்டு போட்டீங்கல்ல நல்லா ஆட்சி கொடுக்கீங்க உங்களுக்கு உண்மையிலே நீங்க ராமசாமி வாரிசு உண்மையிலே கருணாநிதி வாரிசு உண்மையிலே அண்ணாவின் விரல் படித்து பெரியாரின் தடி படித்து அரசியல் பயின்ற நீங்கள் குச்சி படித்து அரசியல் படித்த நீங்கள் இந்த ஈரோட்டு தேர்தல் அந்த பாட்டு போடணும் இந்த ஒரு படம் நம்ம அண்ணன் தம்பி விஜய் அண்ணன் விஜய் படம்

என்ன தெரியுமா சொன்னுமா சொ இந்த ரெண்டாவது வரிய கவனி அது நடக்க போகுது ஸ்டாலின் தான் விடியல் தர போறாரு அதுதான் மக்களோட முடிவு முடிஞ்சுல முடிஞ்சுல இப்போ இந்த பாட்டை போடுங்கள இருட்டாயிருக்கும் வானத்தில் ஒளி கீற்று ஒன்னு பொறக்குதம்மா வறண்டு கடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒன்னு பொறக்குதப்பா வாராரய்யா அவரே வாரையா நல்ல ஆச்சி தாரையா வாயில நல்ல செந்தமிழ் வந்துட போகுது ஏதாவது கருணாநிதி பெரியார்னு திட்டி விட மாத்துக்கோங்க உங்களை கேட்ட வார்த்தை போட்டு திட்டி விட போடுற மாதிரி ஆயிப்பிடும் உங்களை ரொம்ப மோசமா திராவிடம்னு திட்டி விடுவேன் அன்பிற்குரிய மக்களே இந்த என்றால் வெள்ளி முளைத்து திராவிடம் என்று சனியன் ஒளிந்தால் தான் தமிழ் தேசியம் என்கிற ஞாயிறு பிறக்கம் இங்க கருணாநிதி ஸ்டாலின் ஒட்டாது சீமான் பிரபாகரன் சொன்னாதான் உதவி கூட ஒட்டும் ஒரு கிளர்ச்சி இது ஒரு கிளர்ச்சி கூண்டோடு காலினா கோவை மாவட்டம் கூண்டோடு காலினா சேலம் மாவட்டம் கூண்டோடு காலினா திருவள்ளி மாவட்டம் டேய் ஒத்த ரூபா காசு கொடுக்கல கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்கல ஒரு தேர்தல் பரப்பல இத்தனை ஆயிரம் மக்களை கூட்டி காட்டலாம் நாங்க பேசுறது விட்டுறோம் இவ்வளவு இளைஞர்கள் இவ்வளவு இளைஞர்கள் படித்தவர்கள் பண்புள்ளவர்கள் அறிவாளிகள் பொறியாளர்கள் மருத்துவர்கள் ஒரு கட்சியின் கூட்டத்துக்கு வரா ஒரு கட்சியின் கூட்டத்திற்கு பாதுகாப்பாக பெண் பிள்ளைகள் வர முடியும்னா அந்த நாம் தமிழ் கட்சி கூட்டத்துக்கு மட்டும் தான் வர முடியும் ஏன்னா திமுக கூட்டத்துக்கு போனா என்ன நடக்கும் அவனுக்கு தெரியாது தான் போனாதான் தான் உறுதி அப்போ ஒரு புரட்சியை நாங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கோம் அந்த புரட்சியை கேட்கத்தான் மக்கள் கூட நாம் தேர்தல் பரப்பு என்பது மாநில நேர அறிவியல் அரசியல் வகுப்பாக தமிழ்நாட்டு களத்தில் நடந்து கொண்டிருக்கிற தம்பி கார்த்தி சொன்னது போல எங்கடா வரணும் சீமான் வந்தா கல்லு வீசுவோம் கல்லு வீசு கண்ணு நான் கூட திருச்சியில வீடு கட்ட போறேன் நல்ல பெரிய கல்லா வீசு கரும்பாறையா கரும்பாறையா வீசு செங்கல் வீசு முடிஞ்சால் ஆத்து மணல் வீசு டிமாண்டா இருக்கு அள்ளி கொண்டு போய் வீடு கட்டுறோம் டேய் ஒரு லட்சம் துப்பாய்களுக்கு மத்தியில் ஈழத்திற்கு சென்று வந்த எங்களுடைய அண்ணன் செந்தவளன் சீமான நீ கல் வீசுவ மண் வீசுவ என்னடா டேய் யார்டா நாங்க பிரபாகரம் படத்தை ஒட்டி அவர் ஆட்சி அரசியல் பண்ணுறான்றாங்க டேய் பிரபாகரம் படத்தை தமிழ்நாடு முழுக்க ஒட்ட வைத்து சோரொட்டியாக பதாகையாக ஒட்டி அவர் அரசியல் பண்ணுறார்டா யார் சீமான் நினைச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் கூட எனக்கு கேட்டாரு ஓவை சீமான் அப்படின்னு கேட்டாரு சாதியாக மதமாக கிடந்த எண்ணெய் போன்ற தமிழ் தந்திகளை அஜித்து பின்னாடி விஜய் போன் பின்னாடி போன்ற சென்ற தமிழ் தந்திகளை தலைவர் பிரபாகரன் பிள்ளால் சென்ன வைத்த ஆக சிறந்த புரட்சியாளர் சென்றவன் சீமான் ஓய் சீமான் மது குடித்துக் கொண்டு மாலை நேர விடுதிகளை கடந்த இளைஞர்களை மது ஒழிப்பு பிரச்சாரம் செய்ய வைத்து இந்த நிலத்திலே கனிமவள கொள்ளைக்காக ஆற்று கொள்ளைக்காக கூடங்களும் அணுலைக்காக நாசக்கார திட்டங்களை எதிர்த்து போராடிய போராளிகளை உருவாக்கிய தலைவன் எங்களுடைய சீமான் எஸ் சீமான் இந்தியராக திராவிடராக இருக்கிற சாதிய கட்சிகளாக ரசிகராக கிடந்த எங்களை போன்றவர்களை தமிழனாக மாற்ற இந்த ஏழாம் அறிவு படத்துல சுருதிகாசன் சூர்யாவை கூட்ட வந்து குடுவைக்குள்ள போட்டு போதி திருமண மாத்திர மாதிரி எங்களை பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கூட்டங்கள்ல பேசி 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 எந்த நாட்டுல பேசி பேசி திராவிடத்தை வளர்த்தானோ அந்த நாட்டில் பேசி பேசி திராவிடத்தை உடைத்து எங்களை தமிழனா மாத்தனா கூடியிருக்கிற யாராவது ஒருத்தர் கேட்டு பாருங்க யாராவது ஒருத்தர் கைது பண்ணி பாருங்க கைது பண்ணும்போது சாதி சொல்ல மாட்டான் கைது பண்ணும்போது கூட சாதி சொல்லாத ஒரு கூட்டம் அது நாம் தமிழர் கூட்டம் அதை உருவாக்கியவன் எங்களுடைய என்ன சந்தமரன் சீமா என்ன பெரிய சாதனை பண்ணிட்டீங்க நாம் தமிழ் கட்சி இவ்வளவு வீரமா பேசுறீங்க இவ்வளவு பெரிய திராவிடம் நீங்க சின்ன மென்மையான கூட்டம் அது எவ்வளவு பெரிய கூட்டம் லாவோட்ஸ் என்கிற அறிஞன் சொல்லுகிறான் அவனுக்கு தொண்ணூறு வயசு ஆயிருது ஒரு சீடம் கேட்கிறான் நம்ம வந்து சின்ன கூட்டம் எப்படி பெரிய கூட்டத்தை வெல்ல முடியும் சொல்றாரு உலகத்திலேயே மென்மையை போன்ற ஆக சிறந்த மென்மையை போன்ற ஆக சிறந்த எதிர்ப்பு கிடையாது என்னுடைய உனக்கு தெரியுதாங்க தெரியலன்னு சொல்றான் என் நாக்கு தெரியுதா உனக்கு தெரியுது நாக்கு மென்மையானது பற்கள் கடினமானது பற்கள் விழுந்து விட்டது நாக்கு என் சாகும் வரை இருக்கும் தண்ணீரை போல மென்மையானது எதுவும் கிடையாது ஆனால் தண்ணீர் கரடு முரடான பாதைகளையும் கடந்து போகும் இந்த நாம் தமிழ் கட்சியுடைய தலைவர் சீமானவர்களும் அண்ணன் சீமானவர்களும் கட்சியினுடைய தம்பிமார்களும் நாங்களும் தண்ணீரை போன்றவள் நீ கொதிக்க வச்சா கொதிப்போம் ஆவியா மாறுவோம் மீண்டும் மழையா வந்து உன்னையா அழிப்போம் நீ நெருப்பகி நீ காட்டாத்த நெருப்பா இருக்கலாம் ஆனா நாங்கள் காற்றாட்டு வெள்ளம மாதிரி அந்த நெருப்பையும் அணைப்போம் நீ குளிர வச்ச ஐஸ் கட்டியா மாறுவோம் தீண்டும் உருகி வருவோம் எந்த இடத்துல வச்சாலும் எங்களை எவனாலையும் அழிக்க முடியாது எப்படி தண்ணீருக்கு அழிவு கிடையாதோ அப்படி தமிழ் தேசியத்திற்கும் நாம் கட்சிக்கும் செந்தவன் சீமான் கொடுக்கிற கோட்பாட்டுக்கும் அழிவே கிடையாது பெரியார பேசிட்டாங்க பெரியார பேசிட்டாங்க பெரியார நாங்க எங்கடா பேசணும் பெரியார் பேசினத பேசணும் பெரியார் சொன்னதை பேசணும் பெரியார் பிக்கி பயலையும் ஈத்திர பயலையும் ஈன பயலையும் நாங்கள் பெரியாராக ஏற்றுக்கொள்ள முடியாது நான் ராமசாமி அவர்களை சொல்லல நான் சொல்ல பொதுவாக சொல்றேன் ஏற்றுக்கொள்ள முடியாது எங்களுக்கு பெரியார் இருக்காரு யார் பெரியார் லண்டனுக்கு போய் அம்பேத்கரோடு சரிக்கு சமமாக உட்கார்ந்து லண்டனுடைய வெள்ளைக்காரோட சரிக்கு சமமாக உட்கார்ந்து இந்த நிலத்திலே முதல் பறைய சமூகத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக வந்த எங்கள் தாத்தன் லட்டமலை சீனிவாசன் எங்களுடைய பெரியார் ஒரு வைசா தமிழன் நாளித நடத்தி எங்களுக்காக சமூக நீதி சமத்துவ களத்தில் நின்ற எங்களுடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதர் எங்களுக்கு பெரியார் குட்ட பரம்பரை என்ற சட்டம் எங்களுக்கு வந்த பொழுது மறவர் கொண்டையங்கோட்டை மறவர் பிரமலை கள்ளர் இங்க இருக்கிற குறவர் எங்களுடைய வலையர் எங்களுடைய உடையார் உள்ளிட்ட எண்பத்தி ரெண்டு சாதிகளுக்கு சுட்டப்புறமல் சட்டம் கூட்டப்படுது கைரேக வைக்க வேண்டும் என்று மாலை ஆறு மணிக்கு சேஷனுக்கு போனால் காலை ஆறு மணிக்கு தான் திரும்ப முடியும் நிலமை இருந்த பொழுது கையெழுத்து போடாது கட்டை விரலை வெட்டி வீசு என்று பேசிய வாய்ப்பூட்டு சட்டம் போட்டும் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் வென்ற எங்கள் தாத்தா தெய்வ திருமகனால் முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கு பெரியார் ஏழு ஆண்டுகள் சிறைக்கு சென்று தன் சாகும் வரையில சாகும் போது ஆறு அடி பெட்டு அடியில் இருபது ஒரு கண்ணாடி நாலு புத்தகம் நாலு வேட்டியோடு இறந்து போன நேர்மையினுடைய மறு வடிவம் எங்கள் தாத்தா கிங் மேக்கர் கர்ம வீரர் காமராஜர் எங்களுக்கு பெரியார் ஜீவானந்தம் சிங்கார வேலை எங்களுக்கு பெரியார் எத்தனை பெரியார் ஒத்த பெரியார் வர ஏங்க அண்ணன் நீ பத்து தல ராவணன் நூறு தள ராவணன் நூறு தள ராவண நீ பத்து தள ராவணனை கூட வீழ்த்திருக்கலாம் நூறு தள ராவணனை உன்னால் வீழ்த்த முடியாது ஈரோடு களத்தில் இருந்து எதிரொலிக்கும் இந்த திமுக இந்த திமுக கும்பலையும் இந்த திராவிட கோட்டைகள அந்த கோட்டையில ஓட்டைய போற தந்தா சீமானும் அவன் தம்பிகளும் வந்திருக்கிறோம் வா ஒரு ஓட்டை போடுங்க மைக்கு சின்னத்துல எனக்கு இருக்கிற கோபம் உங்களுக்கு இருக்கு எனக்கு இருக்கிற வெறுப்பு திமுக மீது உங்களுக்கு இருக்கிறது பாலியல் வன்கொடுமையில ஆத்தமல் கொள்ளையில கனிமவள கொள்ளையில அண்ணா யுனிவர்சிட்டி மேட்டர்ல எல்லாத்தையும் உங்களுக்கு கோபம் இருக்கிறது எங்களுடைய கோபத்தை நாங்க மேடையில் வெடிக்கிறோம் உங்களுடைய கோபத்தை மைகி சின்னத்துல காட்டுங்க இல்லப்பா நான் பரம்பரை ஊப்பி திமுக தான் ஓட்டு போடுவேன் நான் அதிமுக தான் ஓட்டு போடுவேன் அதனால எனக்கு வந்து நான் உதய சூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடுவேன் ஒரு கோட்டை போட சின்னத்துக்கு நேர கை போகுதுன்னு பாக்குறீங்களா ஒன்னே ஒண்ணுதான் நீங்க சூரியனுக்கே போடுங்க நான் உங்களுக்கு ஒண்ணுமே செய்யல சூரியனுக்கே போடுங்க ஒரே ஒரு முறை தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பர் சின்ன சரியா வேலை பாக்குறேன்னு சொல்றாங்க மூணாம் தேதி உள்ள போங்க ரெண்டாம் நம்பர் பொத்தான போய் வேலை பார்க்கதான்னு பார்த்துட்டு அப்புறம் நீ சூரியனுக்கு போடு தூக்கி அவனை தூக்கி சுடுகாட்டுல போடு எங்கேயும் போடு முதல்ல ரெண்டாம் நம்பர்ல ஒரு போடு போடு அப்புறம் சட்டசபையில எங்க அக்கா போடுற போடல டோப்பாக்கலாம் ஓடுறதா இல்லையான்னு பாரு நன்றி வணக்கம் நாம் தமிழர் மாநில ஒருங்கிணைப்பாளர் குமாயின் கபீர் அவர்கள்